நண்பா, நான் உங்கள் குணா. இன்னைக்கு என்ன பார்க்கலாம்னா, நம்ம மலேசியாவுக்கு ஒரு டிசைன் டூல்ஸு பார்சல் அனுப்பலாம். நம்ம யூடியூப் கஸ்டமர் சிவாவுக்கு தான் அந்த பார்சல் போகுது. இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்.
நண்பா வணக்கம், நான் உங்கள் குணா. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, டிசைன் டூல்ஸ் வந்து மலேசியாவுக்கு அனுப்ப போகிறோம். நம்ம யூடியூப் கஸ்டமர் சிவா இவருக்கு மலேசியாவுக்கு நம்ம டூல்ஸ் அனுப்ப போகிறோம். இப்போ எப்படின்னு பார்க்கலாம். எட்டு சுள்ளு குழவு, எட்டு டேப்பர் குழவு, அஞ்சு கீத்துளி, ஏழு மட்டத்தகடு, மூணு வலுத்தகடு. வி டைப்பில் வந்து ஃபோர் எம்எம்மில் ஒன்று, வி டைப்பில் சிக்ஸ் எம்எம்மில் ஒன்று, சிக்ஸ் எம்எம் வட்ட பஞ்சு ஒன்று, டென் எம்எம் ஸ்டார் பஞ்சு ஒன்று, ஒரு ஒரு சுத்தம் பண்ணுற பிசில் எடுக்கிற கம்பி ரெண்டு ரெண்டு கொடுக்குறேன். இது இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமாங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நிறையா பேர் நண்பர்களுக்கு. உளி யாருக்காச்சும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிசைன் உளி வந்து நூறுரூபா, பஞ்ச் கம்பி வந்து நூற்றம்பது ரூபா, ப்ரெஷ் கட்டை வந்து எழுபது ரூபா, தேங்காய் நார் ப்ரெஷ் கட்டை, அடிக்கட்டை வந்து புளியங்கட்டை நூறுரூபா. இப்போ நம்ம என்ன உளின்னு பார்க்கலாம். என்னென்ன சைஸில் நான் சொல்கிறேன், மெஷர் பண்ணிக்கிட்டே வாங்க. இது உளி பூராமே நம்ம வாங்கி இந்த மாதிரி பட்டை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் லைட்டாக தீட்டினா போதும். இப்போ வந்து இது வந்து ஃபோர் எம்எம் டேப்பர் குழவு, இது வந்து சிக்ஸ் எம்எம், இது வந்து கால் இன்ச் உளி டேப்பர், இது அரை இன்ச், இது பதினாறு எம்எம், இது முக்கால், இது ஒரு இன்ச். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ஃபோர் எம்எம் கீத்துளி, ஜூம் ஆக மாட்டுது. சிக்ஸ் எம்எம் கீத்துளி, கால் இன்ச் கீத்துளி, அரை இன்ச் கீத்துளி, முப்பத்தி ரெண்டு எம்எம் கீத்துளி. இந்த கீத்துளி வந்து நம்மகிட்ட ஒன்று தான் இருக்குது. இந்த நண்பருக்கு வந்து நம்ம கொடுத்துட்றோம். இதுக்கப்புறம் அந்த கீத்துளி கிடைக்காது, அவ்வளோதான். என்கிட்ட ஒன்று இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நான் வந்து வாங்கி வைக்கிறேன். இப்போ கீத்துளி பார்த்தாச்சு. அடுத்து வந்து வலுத்தகடு. இது வந்து முக்கால் இன்ச்சு வலுத்தகடு, இது ஒரு இன்ச்சு வலுத்தகடு, இது ஒன்றரை இன்ச்சு வலுத்தகடு. நான் கொஞ்சம் தீட்டி பட்டை போட்டு ஆயில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் உளி லைஃப் நல்லாயிருக்கும்.
அடுத்து வந்து மட்டத்தகடில் வந்து ஒரு ஏழு உளி இருக்குது. இது வந்து ஃபோர் எம்எம் கம்பி உளி, இது சிக்ஸ் எம்எம். இது வந்து மிஷின் பிளேடு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், தீட்டினாலும் மழுங்காது. இது வந்து அடி உளி, கடையில் வாங்கினது. இது வந்து கால் இன்ச். இது வந்து அரை இன்ச்சு உளி. இது வந்து ஒரு இன்ச்சு தகடு. இது ஒன்றரை இன்ச்சு தகடு. இது ரெண்டு இன்ச்சு தகடு. இப்போ இவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக போகிறது ஒரு நாலு உளி போகுது. இது வந்து ரிச்சா போஸ்ட் கம்பி. இது வந்து ஒரு எம்எம், ஒரு எம்எம்க்கு கொஞ்சம் கூட இருக்கும். இது வந்து த்ரீ எம்எம். இது வந்து பைக்கு போஸ்ட் கம்பி, நல்லா டெம்பர் இருக்கும். இது வந்து பிசு எடுக்கிறதுக்கு. இது வந்து நம்ம ஆல்ரெடி சைக்கிள் போஸ்ட் கம்பியில் பண்ணது. இது கம்பல்சரி முடிஞ்சிருச்சு, ஒரு ரெண்டு உளி தான் இருக்குது, அதை விட்டு கொடுத்துருவோம். இது நாலு உளி ஃப்ரீயாக அவங்களுக்கு போகுது. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு உளி. இது வந்து காலிஞ்சு உளி, அவங்களுக்கு கிடைக்காது மலேசியா. அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா காசு போட்டு விட்டாங்க, அதனால் இதையும் அனுப்பி விட்ருவோம். இது வந்து நான் பொடி.
முடியல ஏதாச்சும் போட்டுக்கலாம்ல. ஏ நம்ம கேட்கணும்ல, இந்த அண்ணே ஆகலைண்ணே என்னண்ணே பண்ணுறேன்னு பேக்கிங் பண்ணி வச்சுட்டேன்.